வவுனியா ஓமந்தை ராணுவ முகாமிலிருந்து படையினர் வெளியேறி வருகின்றனர். தனியாருக்கு சொந்தமான காணியை மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கையளிப்பதற்காக படையினர் வெளியேறி வருவதாக ராணுவ ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் ரோஷான் செனவிரத்ன தெரிவித்தார். எனினும் ஓமந்தை சோதனைச் சாவடி காணப்பட்ட பகுதிகளிலிருந்து முகாம்களை அகற்றும் போது ராணுவத்தினர் தங்குவதற்கான மாற்று இடத்தை ராணுவம் கோரியுள்ளதாக வவுனியா மாவட்ட அரசாங்க அதிபர் ரோகன புஷ்பகுமார குறிப்பிட்டார். யுத்தம் நிறைவடைந்த பின்னர் வவுனியா ஓமந்தை சோதனைச் சாவடி அகற்றப்பட்ட போதிலும் அங்கிருந்த ராணுவ முகாம் அகற்றப்படவில்லை என்பதுடன் அங்கு ராணுவம் நிலை கொண்டிருந்தது. இந்த நிலையில் ராணுவ முகாம் அமைந்துள்ள பகுதியில் காணப்படும் தனியாருக்கு சொந்தமான காணியை விடுவிக்குமாறு கோரி பல தடவைகள் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. அதற்கமைய ஓமந்தையில் காணப்பட்ட ராணுவ முகாம்கள் தற்போது அகற்றப்பட்டு வருவதுடன் முகாம்களில் வைக்கப்பட்டிருந்த ராணுவத்தினரின் பொருட்களும் அகற்றப்படுவதாக ராணுவ ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் ரோஷான் செனவிரத்ன குறிப்பிட்டுள்ளார். விரைவில் இந்த காணிகளை முழுமையாக விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ராணுவ ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் ரோஷான் செனவிரத்ன தெரிவித்துள்ளார். ஓமந்தை பகுதியில் தனியாருக்கு சொந்தமான சுமார் 8 ஏக்கர் காணியை விடுவிப்பதற்கு ராணுவம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக வவுனியா மாவட்ட அரசாங்க அதிபர் ரோகன புஷ்பகுமார கூறினார். எனினும் ஓமந்தை சோதனை சாவடி காணப்பட்ட பகுதிகளிலிருந்து முகாம்களை அகற்றும் போது ராணுவத்தினர் தங்குவதற்கான மாற்று இடத்தை ராணுவம் கோரியுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபர் ரோகன புஷ்பகுமார குறிப்பிட்டார். அதற்கமைய புளியங்குளத்தில் ராணுவத்தினருக்கான மாற்றுக்காணியை வழங்க கலந்தாலோசிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த பகுதியை வழங்கக்கூடிய சாத்தியம் குறித்து ஆராயுமாறு வவுனியா வடக்கு பிரதேச செயலாளருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.